என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி உன்னையே திகைத்து போக வைக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்க போகின்றது. என் குழந்தையே, உனக்கே தெரியாமல் ஒருவர் உன்னை விரும்பிக் கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் நிச்சயமாக அது உன் மனதிற்குள் எத்தனை சந்தோஷத்தை ஏற்படுத்தும் தெரியுமா? அப்பா, யாரும் என்னை நினைப்பதற்கில்லை, என்னை பற்றி யாரும் யோசிப்பதில்லை, என்னவாக இருந்தாலும் என்னை நான் தான் பார்த்து கொள்ள வேண்டும். மற்றவர்களை எல்லாம் சாப்பிட்டாயா என்று கேட்கின்ற என்னை யாரும் நீ சாப்பிட்டாயா என்று கேட்பது கிடையாது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்கும் என்னை ஒருவர் நேசிக்கிறார் என்றும் என் அப்பா சொல்லும் பொழுது அது எனக்கு சந்தோஷத்தை தானே கொடுக்கும் என்று என் பிள்ளை நீ சொல்வது எனக்கு புரியும். உன்னுடைய மனநிலையும் இந்த வாழ்க்கை சூழ்நிலைகளையும் உணராதவர் இல்லை இந்த அப்பா. என் பிள்ளைக்கு என்ன கொடுக்க வேண்டும், எப்போது நடத்த வேண்டும் என்பது எனக்கு தெரியும். அதனால் நீ இத்தனை நாளும் உனக்கு யாரும் இல்லை என்றும் யாரும் உன்னை நினைக்கவில்லை என்றும் உன்னை பார்த்து சாப்பிட்டாயா யாருமே கேட்கவில்லை என்றும் வருந்தி கொண்டிருந்தாய் அல்லவா? ஆனால் இதையெல்லாமே உனக்கு தெரியாமலேயே ஒருவர் தானாக உன்னிடத்தில் பேசுவதாக பேசிக் கொண்டிருந்தார். அந்த அளவிற்கு உன் மீது அன்பு கொண்டு உன்னை தேடி வந்த அந்த உறவை பற்றி இன்று நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து உனக்காக இத்தனை நல்ல விஷயங்களையும் செய்கின்ற இவர்களை நிச்சயமாக என் குழந்தைக்கு நான் தெரியப்படுத்திவிட வேண்டும் என்று தான் இன்று உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். நான் இருந்து உனக்கு தருவது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள். எதை பெற வேண்டும் என்று குழந்தை ஆசைப்பட்டாலும் அதை என் என் குழந்தைக்கு உடனடியாக கொண்டு வந்து சேர்ப்பது உன் அப்பாவின் பொறுப்பு. நீ பொன்னை கேட்டாயா, பொருளை கேட்டாயா, அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்டாயா? எதையுமே கேட்கவில்லை. என் குழந்தை தன் வாழ்க்கையில் ஒரு உண்மையான அன்பினை கேட்டாய். தன் மீது எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் தனக்கு அன்பு கொடுக்கின்ற ஒரு உறவை கேட்டது. அந்த ஒரு உறவை கூட நான் உனக்காமல் கொடுக்காமல் போய்விடுவேனா? நீ எதிர்பார்த்தது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றிட உன் அப்பா இப்பொழுது முடிவெடுத்து விட்டு வந்திருக்கின்றேன். உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதை சரியாக உன் வாழ்க்கை நடத்தி கொடுக்க உன் அப்பா வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே எதற்கும் ஆசைப்பட்டது கிடையாது. எந்த ஒரு விஷயத்திலும் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்டது கிடையாது. ஆனாலும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் மிகுதியான நம்பிக்கையை எப்பொழுதும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் அதிலிருந்து நீ பெற வேண்டும் என்று நினைக்கின்ற சந்தோஷத்தை நீ கேட்காமலேயே இந்த அப்பா உன் வாழ்க்கையில் அள்ளி கொடுக்க தயாராக இருக்கின்றேன் என்பதனை நீ மறக்காதே. நான் நடத்த வேண்டும் என்ற ஒரு விஷயத்தின் மீது முடிவெடுத்து விட்டால் அந்த விஷயத்தை நடத்தி கொடுக்காமல் நான் எங்கும் சென்று விட மாட்டேன். அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையாக மாற்றாமல் நான் வேறெங்கும் பயணித்து விட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள். அப்பாவின் அன்பு ஒருவருக்கு புரிய வேண்டும் என்றால் அவர்கள் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அத்தனை அற்புதங்களும் அவர்களுக்கு அதை தெரியப்படுத்தும். தன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்து விட்டது. உன்னோடு இருக்கின்ற இந்த அப்பா உன்னை நல்வழிப்படுத்துவேன் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? என் பிள்ளையே, பொதுவாகவே அடுத்தவர்களுக்கு ஒரு சந்தோஷம் வருகிறது என்றால் அதை கண்டு அதிகமான பொறாமைப்படுகின்ற மனிதர்கள்தான் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். எந்த நிலையிலும் உனக்கு நல்லது என்ற ஒன்று நடந்து விடவே கூடாது என்பதனை இவர்களின் கவனம் அதிகமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையை எல்லாம் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்கிறார்கள். உனக்குத்தான் யாரும் இல்லையே, உனக்கொன்று என்றால் யார் கேட்பார்கள் என்ற எண்ணம் தான் இவர்களுக்குள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த நிலையிலும் உன்னுடைய துன்பத்தை கண்டு வருத்தப்படாதவர்கள். எந்த சூழ்நிலையிலும் நீ கண்ணீர் வடித்தாலும் அதை கண்டு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் வருத்தப்படாதவர்கள். இவையெல்லாம் என்ன செய்துவிடப் போகிறார்கள் இந்த வாழ்க்கையில் என்று நீ நினைத்தது எல்லாம் தீர்ந்துவிட்டது. அதனால் இவர்களை விட்டு என் குழந்தை விலகி கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துவதை எல்லாம் என்னவென்று நீ முழுமையாக உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதனையும் உனக்காக உன் அப்பா நான் வருகின்றேன் என்பதையும் நீ புரிந்து கொண்ட பிறகு சில விஷயங்களை நீ இன்றே தெளிவுபடுத்திக்கொள். யாருமே இல்லை என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன்னை தேடி ஒருவர் வருகிறார். உனக்கே தெரியாமல் உன்னை நேசிக்கிறார் என்றால் நிச்சயமாக இவரை யார் என்று நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்து விட்டது.
உன்னுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் ரசிக்கின்றார். நீ என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய் என்பதை கவனித்து பார்க்கின்றார். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை அற்புதமான விஷயங்களும் நீ அறியாமல் இருக்கும் பொழுது கூட இதனை அவர்கள் உனக்கு கொடுத்துவிட முடிவு செய்தார். இத்தனையும் தாண்டி நீ எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் அடைய முடியாமல் கண்ணீர் வடித்தாயோ அந்த நேரத்தில் இவர் உன்னோடு சேர்ந்து உனக்கு மிக பெரிய ஆறுதலை கொடுத்து கொண்டிருந்தார். உனக்கு சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் இவர் உன்மீது அதீத அன்பு கொண்டவர். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை விட்டுவிடாமல் உன்னை எப்பொழுதும் தன் கைப்பிடித்து வழி நடத்தி கொண்டிருக்கின்றார். உனக்கு தான் இவர் நமக்காக இருக்கிறார் என்று தெரியவில்லை. இன்னமும் சில குழந்தைகள் இருக்கிறார்கள். எப்பொழுதுமே வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் தன்னுடைய சுயநலத்திற்காக மட்டுமே மற்றவர்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய தேவை முடிந்ததும் அவர்களை விட்டு விடுவதும் அவர்களின் வேலையாக வைத்திருக்கிறார். இப்படியாக ஒவ்வொருவரும் தன் வாழ்க்கையில் எதையெல்லாம் அடைய வேண்டும் என்று நினைத்திருந்தாலும், எப்பேற்பட்ட உறவுகள் இந்த வாழ்க்கையில் தனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்திருந்தாலும், அதற்கு ஏற்றது போல அவர்களின் எண்ணங்களுக்கு தகுந்தாற் போல நமக்கு அவர்கள் எந்த அளவிற்கு அன்பினை கொடுக்க நினைக்கின்றோமோ அவர்களுக்கும் கொடுக்க நினைக்க வேண்டும். இதையெல்லாம் உணர்ந்து விட்டால் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல அதிசயங்களை உனக்கு நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும். நம் மீது அன்பு கொண்டவர்களை நாம் வெறுக்காமல் இருந்து விட்டாலே இந்த வாழ்க்கை நமக்கு பேரதிசயத்தை காண்பிக்கும். அதுபோல எந்த ஒரு விஷயத்திலும் யாரையும் நாம் காயப்படுத்துவதும் தேவைக்காக பயன்படுத்துவதும் தவறு. அதுபோல அதிகமாக எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொண்டு நாம் ஒருவரிடத்தில் பேசும் பொழுது இந்த எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக உனக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும் என்பதனையும் நீ மறந்துவிடக் கூடாது. உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் ஒருவர் நடத்தும் பொழுதும் சரி, உனக்கு எப்பொழுதும் ஆதரவாக இருக்கும் பொழுதும் சரி, அது போன்ற ஒரு உறவுகளை நாம் சட்டென்று வாழ்க்கையில் இழந்துவிடக் கூடாது. அந்த நிலைக்கு நீ ஒருபொழுதும் செல்லவும் கூடாது. அப்பா சொன்னது போல உனக்கே தெரியாமல் உன்னை ஒருவர் நேசித்து கொண்டிருக்கிறார் என்றால் அது யாராக இருக்க முடியும் என்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் உனக்கு அவரை பற்றி வெளிப்படையாக சொல்லிவிடுகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் உன்னோடு தொடர்ந்து வருகின்ற இவரை உனக்கு தெரியவில்லையா?
உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் வேண்டுமானால் உன்னை பற்றி கவலைப்படாமல் இருக்கலாம், உன்னிடத்தில் எந்த விஷயத்தை பற்றியும் கேட்காமல் இருக்கலாம். ஆனால் உன் அப்பா நரசிம்மர் நான் கேட்பேன் அல்லவா? உன் அப்பா உன்னோடு இருக்கும் வரை உனக்காக நான் வருவேன் அல்லவா? உன்னை நான் என் பிள்ளையாக அதிகமாக நேசிக்கின்றேன். உனக்கு என்ன வேண்டும் என்பதனையும் ஒரு தந்தையாக நான் யோசிக்கின்றேன். அதனால் யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு உனக்காக என்றும் உன்னோடு இருக்கின்ற இந்த நரசிம்மரை நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். யாரும் இல்லை என்றும் நீ ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் அப்பாவின் அன்பு நிச்சயமாக அங்கே தோற்று போய்விடுகிறது. உனக்காக உன் அப்பா நான் இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி எல்லா நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிக பெரிய நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனையும் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். அப்பாவின் ஆசீர்வாதங்கள் என் பிள்ளைக்கு என்றென்றைக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லதே நடக்கும்.